வணக்கம். அறிவியலின் நிறம் சிவப்பு உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கு நம் சொல்வீச்சை வழங்கியிருக்கும் அற்புத அறிஞர் பிலிப் ஆண்டர்சன். பிலிப் ஆண்டர்சன் 1977ஆம் ஆண்டில் நொபேல் பரிசு பெற்ற இயற்பியல் விஞ்ஞானி, பார்ட்டிகல் பிசிஸ்ட். இந்த மாமனிதர் அமெரிக்காவை சேர்ந்தவர். இவர்தான் உலகத்தினுடைய இன்றைக்கு நாம் பேசிக்கொண்டிருக்கும் ஸ்டாண்டர்டு மாடல் என்று அழைக்கப்படுகின்ற துகள்களின் மாதிரியை அறிவித்து உலகிற்கு வழங்கியவர். இந்த மாமனிதர் மிக அற்புதமாக ஒரு வாசகத்தை குறிப்பிடுகிறார். I am a scientist because I am a rebellious and a socialist என்பது இவருடைய மிக பிரபலமான ஒரு வாக்கியம். இவர் ஏனைய விஞ்ஞானிகளோடு இணைந்து ஹியூமனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு அறிக்கையை வெளியிட்டு உலகத்தின் கவனத்தை பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது நாம் சோவியத்திலிருந்து வெளிவந்த அற்புதமான புத்தகங்களில் ஒன்றை பார்க்க போகிறோம். ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி என்ற தலைப்பில் எழுதப்பட்டது. மீர் பதிப்பகத்தின் வெளியீடு. 1971இல் வெளிவந்த இந்த புத்தகம் பாவ்லாவ் என்கிற ஒரு அறிஞராலும் டெரன்ஷிகாவ் என்கிற ஒரு அறிஞராலும் இணைந்து எழுதப்பட்டது. இந்த புத்தகம் மொத்தம் 917 பக்கங்கள் கொண்டது. இதிலே ஏறக்குறைய 600 படங்கள் இருக்கின்றன. இந்த படங்கள், இந்த புத்தகங்கள் இவற்றையெல்லாம் ஒரு பக்கம் விட்டு விடுவோம். இந்த புத்தகத்தை இன்று நாம் எடுத்து ஏன் பேசுகின்றோம்? இந்த புத்தகத்தை இந்தியாவில் அறிமுகம் செய்தவர் CNR Rao என்கிற ஒரு விஞ்ஞானி. அந்த விஞ்ஞானி சொல்கிறார், இன்றைக்கு நானோ கெமிஸ்ட்ரி என்று பேசுவது மிக எளிது. ஆனால் 1971இலேயே சோவியத் விஞ்ஞானிகள் நானோ கெமிஸ்ட்ரி என்கின்ற விஷயத்தை பேசியிருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட வேதிப்பொருளை நானோ அளவிற்கு சுருக்கி அந்த நானோ அளவில் இருக்கக்கூடிய அணுக்களை பயன்படுத்துகின்ற ஒரு தொழில்நுட்பத்தை இந்த ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி என்கிற இந்த புத்தகம் அறிமுகம் செய்கிறது என்று CNR Rao அவர்கள் தெரிவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான நூலை தான் இன்று நாம் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். தோழர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் நாம் நினைவு கொள்ள வேண்டிய சோவியத்துகளின் கண்டுபிடிப்புகள் மிக மிக முக்கியம். உலகிலேயே முதன் முதலில் என்கின்ற ஒரு சிறிய பகுதியை இன்று முதல் அறிமுகம் செய்கிறோம். உலகிலேயே முதன் முதலில் இராணுவ டாங்கிகளை உருவாக்கியது யார்?
நாம் பார்த்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம், வாசித்திருக்கிறோம். பாபர் இந்தியாவின் மீது படையெடுத்த போதுதான் முதன் முதலில் அவர் பீரங்கியை பயன்படுத்தினார். அதன் மூலம் அவர் குண்டுகளை வீசினார். பீரங்கி எடுத்து வந்ததால் இந்தியாவினுடைய மன்னர்கள் தோல்வி அடைந்தார்கள் என்று, இப்ராஹிம் லோடி போன்றவர்கள் தோல்வி அடைந்தார்கள் என்று நாம் படித்திருக்கிறோம். இந்த இராணுவ டாங்கிகளை 1937வது வருடம் இப்போது இருக்கின்ற இந்த நவீன டாங்கிகளாக அறிமுகம் செய்த பெருமை சோவியத் யூனியனை சேரும். அதனை கண்டுபிடித்தவர் மிக்கேல் கோஷ்கின் என்கிற ஒரு அறிஞர். உலகத்தினுடைய முதல் டாங்கி T-34 என்று அழைக்கப்பட்ட இராணுவ டாங்கி ஆகும். இப்போது நாம் இன்றைய விஞ்ஞானிக்கு செல்கின்றோம். லெவ் வயகாட்ஸ்கி, இதுதான் இன்றைய சோவியத் விஞ்ஞானியின் பெயர். லெவ் வயகாட்ஸ்கி சோவியத் நாட்டினுடைய உளவியல் அறிஞர். 1896 இவர் பிறந்தவர். இவருக்கு மிக அற்புதமான ஒரு விஷயம், ஜான் டூவி என்கின்ற அந்த அறிஞரோடு ஒப்பிட்டு சோவியத்தின் கல்வி முறையை பதப்படுத்திய பெருமைக்குரிய விஞ்ஞானி இவர். சோவியத் யூனியன் அமைக்கப்பட்ட பொழுது 96% மக்கள் படிப்பறிவற்றவர்களாக இருந்தார்கள் என்று வரலாறு சொல்கிறது. 100% படிப்பறிவை 3 ஆண்டுகளில் சாதித்து காட்டியவர் வயகாட்ஸ்கி. வயகாட்ஸ்கியினுடைய இரண்டு தத்துவ கோட்பாடுகள் மிக மிக முக்கியம். கல்ச்சுரல் ஹிஸ்டாரிக்கல் ஆக்டிவிட்டி தியரி என்பதுதான் இவருடைய கோட்பாடு. ஒரு மனிதன் தனி மனிதன் அல்ல, ஒரு மனிதன் ஒரு கலாச்சாரத்தோடு தொடர்புடையவன், ஒரு மனிதன் ஒரு வரலாற்றின் தொடர்ச்சியாக வாழ்கிறான் என்பதை அவர் முன்வைக்கிறார். மார்க்சிய உளவியல் என்கிற ஒரு தத்துவார்த்த உளவியலை முன்வைத்த பெருமை வயகாட்ஸ்கியை சேரும். வயகாட்ஸ்கி இன்னர் speech தியரி என்பதை பற்றி பேசுகின்றார். ஒரு குழந்தை தன் மனதிற்குள் தனக்குத்தானே பேசிக்கொண்டே இருக்கிறது. இந்த இன்னர் speech தியரி, இந்த இன்னர் speech என்பது எப்போதும் தாய்மொழியில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் அவர் சொன்னார், கல்வி தாய்மொழியில் நடைபெற வேண்டும் என்பதை தன் கோட்பாடாக அவர் வெளியிட்டார். அன்பு தோழர்களே, சிக்னிஃபிகன்ஸ் ஆஃப் பிளே என்று வயகாட்ஸ்கி அறிமுகம் செய்த விளையாட்டின் முக்கியத்துவம் கருதிதான் சோவியத் யூனியனில் தான் உலகிலேயே முதன் முதலில் பள்ளிக்கூடங்களில் விளையாட்டு பீரியட் என்கின்ற ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டது என்பதையும் இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அவருடைய மிக அற்புதமான கோட்பாடு சோசியல் ஒரிஜினேஷன் ஆஃப் மைண்ட் என்கிற கோட்பாட்டின் அடிப்படையில் ஒரு மன கட்டுமானம் எப்படி ஒரு சமூகத்தில் உருவாகிறது என்பதை கண்டுபிடித்து அறிவித்த அந்த மாபெரும் விஞ்ஞானி வயகாட்ஸ்கி இன்றைக்கும் கல்வியில் மிக முக்கிய அறிஞராக போற்றப்படுகிறார். இறுதியாக நாம் சோவியத் இந்தியாவில் ஏற்படுத்திய அறிவியலின் சிவப்பை பார்க்க இருக்கிறோம். பக்கிம் பிஹாரி பகத் என்கிற ஒரு அறிஞர். இந்த அறிஞர் அற்புதமான ஒரு கட்டுரையை 1986 வெளியிட்டிருக்கிறார். The scientific and technological revolution of Soviet Union என்கிற ஒரு கட்டுரை. இந்த கட்டுரையில் சோவியத் யூனியனுடைய கம்யூனிஸ்ட் கட்சி 1959 முதல் 80 வரை எப்படியெல்லாம் பல விதங்களில் இந்தியாவுக்கு உதவி செய்தார்கள் என்பது பட்டியலிடப்பட்டுள்ளது. அதிலே மிக முத்தாய்ப்பான விஷயம், இந்தியாவிலேயே மிகப்பெரிய பல்கலைக்கழகம் என்று போற்றப்படும் ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி என்கிற ஜேஎன்யு என்கிற பல்கலைக்கழகத்தை 80% மானியம் கொடுத்து கட்டி கொடுத்த பெருமை சோவியத் யூனியனை சாரும் என்கிற செய்தி இந்த கட்டுரையில் இடம்பெற்றுள்ளது. RK Sharma என்கின்ற ஒரு பேராசிரியர், இது அதோடு முடியவில்லை, அதன் பிறகும் அந்த ஜேஎன்யூவிலே ஆரம்ப கட்ட பேராசிரியர்களை உருவாக்குவதற்கு பயிற்சிகளையும் சோவியத் யூனியன் தான் கொடுத்தது என்பதையும் இணைத்து இந்திய கல்வியின் நிறமும் சிவப்புதான் என்பதை அழகாக அடிக்கோடிட்டிருக்கிறார்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.